Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். மயிலாடுதுறையில் 2 கோடி செலவில் புதிய நூலகம் மற்றும் அறிவுசார் மையம் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். மயிலாடுதுறை தர்மபுரம் ஞானாம்பிகை கல்லூரி எதிரே மாணவர்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் புதிய நூலகம் மற்றும் அறிவுசார் மையம் கட்டப்பட்டுள்ளது. சுமார் 2 கோடி செலவில் சோலார் வசதியுடன் கட்டப்பட்ட இந்த நூலகத்தை சென்னையிலிருந்து தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக இன்று திறந்து வைத்தார். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி, மயிலாடுதுறை எம்எல்ஏ ராஜகுமார் உள்ளிட்டோர் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து மாணவர்கள் மற்றும் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு தொடங்கி வைத்தனர். மேலும் நவீன வசதிகளுடன் கணினி மற்றும் இருக்கைகள், பல்வேறு புத்தகங்கள் அடங்கிய இந்த நூலக மையத்தை கல்லூரி மாணவர்கள் முதல் முதியவர்கள் வரை நேரடியாக சென்று பார்வையிட்டனர். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் மாணவர்களிடம் நூலக மையத்தின் வசதிகள் குறித்து கேட்டறிந்தார்.